பொண்ணு அழகா இருந்தா
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
அதுல போடுங்க.
ஆரம்பிக்கலாமா? Yes sir.
DIKKILOONAவா?
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
அம்மா அம்மா ஐயோ முடியல.
போ, செத்து போ. நான் தடுக்க முடியுமா?
எளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல. ஐயோ, ஒரு பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
பைத்தியக்கார கூதி
சரி சரி சரி.
நெக்ஸ்ட்.
அப்ப நாங்க நாப்ல யாரு?
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ.
நெக்ஸ்ட்.
மதியானம்
என்ன?
இப்ப பாரியா.
என்ன தீஞ்ச வாட வருது?
என்ன வாட வெளிய வர ஆரம்பிச்சிருச்சா? நெக்ஸ்ட்.
நல்லா கறந்து பாலை வாங்கி குடிச்சிட்டு
நீ குடிச்சா நிறைய குடிச்சிருவ, உனக்கு நான் தான் ஊத்துவேன் பால்.
நெக்ஸ்ட்.
என்ன நானே செதுக்கல சார், என்ன செதுக்குனவர் என் பக்கத்துல நிக்கிறாரு.
நான் இருக்கும் போது உனக்கென்ன கவலை, தன்னம்பிக்கை விட்டிடாதே.
இத பெரிய மனுஷனுக்கும் வித்தியாசம்.
பைத்தியக்கார கூதி சார் அங்க பாருங்க சார்.
காருக்குள்ள அதுவும் கோயில் முன்னாடி.
கையடிக்கணுமா?
நெக்ஸ்ட்.
ராஜா, என் பொண்ணு மேல நீ ரொம்ப நாளா வெறி பிடிச்சு தெரியல மாமா.
நல்லா இருக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு அவளை கிழிச்சு அடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
கொஞ்சம் மூடு,
ரொம்ப மூடு.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
வேணா வேணா வேணா, வேஸ்ட் பேச்சு வேணா. இப்ப விட்டா தப்ப எண்ணி பின்னால் அழுவ தானா.
Guys talking about?
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு. நெக்ஸ்ட்.
சார் வடகரி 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 போலாக்குது என்ன அது?
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
நெக்ஸ்ட்.
இல்ல உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது ஒண்ணு இருக்கால? இல்ல மானம் கட்ட கஞ்சி குடிக்கல, மானம் கட்ட பையில.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
கையில் புடிச்ச ராசாத்தி உனக்காக.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நீங்க சாதா குட்டியா இல்ல என்னோட செல்ல குட்டியா? இல்ல பன்னிக்குட்டி.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்.
ஏரியால மேட்டர் ஆயிடுச்சுனா?
ஏரியால ஏகப்பட்டதுங்க மேட்டர் ஆயிடுச்சுப்பா. நைட்டு தனியா வர முடியல.
ஆத்தி வந்துட்டானா?
இந்த மெண்டல் கோதி
தேடிட்டு இருந்தேன்.
என்கிட்டயே வந்து 100 ரூபா தான் வரியா 200 ரூபா தான் வரியான்னு கேக்குதுங்க. நான் ஓசில போய் தானே பழக்கம்.
கொட்டிய பிடிச்சி கசக்குங்கடா.
நெக்ஸ்ட்.
நல்லா இருக்கலாம் இன்னைக்கு. இன்னைக்கு போயிட்டு அவளை கிழிச்சு அடிச்சிடுறான் இன்னைக்கு.
புள்ள மூஞ்ச பாரம்மா, புள்ள அழுதுறான் சிரிக்குமால.
ஏ தகப்பா ரெண்டரை டக்கு ரெண்டரை டக்கு ரெண்டரை டக்கு ரெண்டரை டக்கு. சரியா இருக்குண்ணா.
எப்படி இருக்கு? கிளாப் பண்ணுங்கப்பா, நல்லா இல்லையா அது?
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.